Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பாடகராகும் யோகம் யாருக்கு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக எல்லோருக்கும் தான் ஏதாவது ஒரு துறையில் சாதித்து புகழ் பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தான் செய்கிறது. அந்த வரிசையில் சினிமாவில் தான் தனி மவுசு இருக்கின்றது. இந்த துறையில் காலடி எடுத்து வைத்தால் பணம், புகழ் என்று இரண்டையும் ஒரே நேரத்தில் சம்பாதித்து விடலாம் என்று நினைப்பார்கள். அப்படி வர முடியாதவர்கள் திரைக்கு பின்னால் இருந்தாவது தான் நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்று முயற்சியுடன் போராடுவார்கள். இசைத்துறையில் சாதிக்கும் ஆசை நிறைய பேருக்கு உண்டு. அவர்கள் பாடகராகவும் இசை அமைப்பாளராகவும் வர முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அதற்கான காரணம் ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு கன்னி லக்னம், மூன்றில் சுக்கிரன் புதன் இருந்தாலும், ஒன்பதில் குரு சந்திரன் நின்றாலும், எட்டில் சுக்கிரன் புதன் சந்திரன் நின்றாலும், பனிரெண்டில் சுக்கிரன் இரண்டில் புதன் நின்றாலும் இந்த யோகம் ஏற்படும். ஆனால் இரண்டில் புதன் பகை பெற்றால் வறுமை பாடகராகத்தான் காலம் தள்ள வேண்டிய நிலை ஏற்படும். பொதுவாக மேசம், ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சகம், கும்பம் ஆகிய ஆறு லக்னங்களில் மட்டுமே பெரும்பாலான இசை மேதைகள் பிறந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.